பிஜேபியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நாங்க ஒவ்வொரு ஓபிசிக்கு நாங்க தான் இருக்கிறோம் தலைவராக சொல்லிக் கொள்ளக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் உட்பட அத்தனை பேரையும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் உங்களால் பிஜேபியோடு போய் சேர முடியுமா? சேர முடியுமா? இடஒதுக்கீட்டை எதிர்த்து போராட்டம் நடத்திய கட்சி, வன்முறை வெறியாட்டம் நடத்திய கட்சி, அத்வானி தலைமையிலே ரத யாத்திரை நடத்திய கட்சி, பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் எஃப்சி சமூகத்தை சார்ந்த மாணவர்களை எல்லாம் தூண்டிவிட்டு பெரிய மோதலை மாணவர்களுக்கு இடையிலே உருவாக்கிய கட்சி பிஜேபி. அத்தோடு வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த கட்சி, எம்பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததற்காக வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த கட்சி. ஒரு பத்து அஞ்சு வருஷம் வி பி சிங் பிரதமராக இருந்திருந்தால் இந்தியாவின் தலையெழுத்தே மாறி இருக்கும். ஓபிசி மக்கள் தலை நிமிர்ந்திருப்பார்கள். இடஒதுக்கீட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருந்திருக்கும். ஆட்சியை கவிழ்ப்பார்கள் என்பது வி பி சிங் தெரியும். உன் ஆதரவே தேவையில்லை, நான் இருக்கிறதுக்குள்ள ஓபிசிக்கு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திட்டு போயிருவேன் ஆர்டர் போட்டார். ஆட்சி கவிழ்ந்தது. ஆனா இன்னைக்கு இருபத்தி ஏழரை சதவீதம் மத்திய அரசாங்கத்து பணியில எம்பிசி போக முடிகிறது, பிசி போக முடிகிறது என்றால் அதற்கு யார் காரணம்? அன்றைக்கு வி பி சிங், வி பி சிங்க்கு இங்கு துணையாக இருந்த dalit தலைவர்கள் காரணம், ராமதாஸ் அல்ல. அந்த ராமதாஸ் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற கட்சியோடு, மண்டல் பரிந்துரைக்கு எதிராக இருக்கிற கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மண்டல் பரிந்துரையை இருபத்தி ஏழு சதவீதத்தையும் india முழுவதும் நாங்கள் முறையாக நடைமுறைப்படுத்துவோம் என்று ஒரே ஒரு கூட்டத்தில் பிரதமர் modi பேசுவதற்கு தயாரா? பேச மாட்டார். உன் வீட்டு பிள்ளை படிப்பதை ஒருபோதும் பிஜேபி விரும்பாது. வன்னியர் வீட்டு பிள்ளைகளோ, உடையார் வீட்டு பிள்ளைகளோ, ரெட்டியார் வீட்டு பிள்ளைகளோ, சாதாரணமான உழைப்பாக்களின் பிள்ளைகளோ கல்வி கற்பதை ஒருபோதும் விரும்பாத இயக்கம் ஆர் எஸ் எஸ். அதை விரும்புகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதை விரும்புகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் சமூக நீதியை ஆதரிக்கிறோம், எதிர்க்கவில்லை. பிஜேபி எதிர்க்கிறது. நாங்கள் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறது, ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறது. ஓபிசி இடஒதுக்கீடு மண்டல் பரிந்துரையை ஆதரிக்கிறோம், மண்டல் பரிந்துரையை எதிர்த்த கட்சி, எதிர்க்கிற கட்சி, தொடர்ந்து எதிர்க்கிற கட்சி பிஜேபி, ஆர் எஸ் எஸ். எப்படி உங்களால வந்து பிஜேபி போய் கைகோர்த்து நிற்க முடிகிறது, மேடையிலே சேர்ந்து நிற்க முடிகிறது? எண்ணி பாருங்கள். ஏன் பிஜேபி எதிர்க்க வேண்டும் தளபதி அவர்கள்? பிஜேபி எதிர்க்காம அதிமுக மாதிரி நயந்து போயிருந்தா செந்தில் பாலாஜி உள்ள போயிருப்பாரா? பிஜேபியோடு நல்ல நட்பு வைத்திருந்தால் பொன்முடி பதவி பறி போயிருக்குமா? பிஜேபியோடு நல்ல நட்பை கொண்டிருந்தால் அதிமுக திமுக அமைச்சர்களுக்கு நெருக்கடி ஏற்படுமா? தினம் ஒரு நாள் ஒரு அமைச்சர் வீட்டுல ஐடி ரெய்டு. யாராவது ஒரு பிஜேபி கார வீட்டுல இன்கம் டாக்ஸ் போயிருக்குதா? பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் அங்க பணக்காரன் யாருமே கிடையாதா? பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே பணக்காரங்க கிடையாதா? அமைச்சர்களா இருந்தவங்க இல்லையா? எம்பியா இருந்தவங்க இல்லையா? அவங்களுடைய அலுவலகங்களுக்கோ வீடுகளுக்கோ ஒரு சிபிஐ ரைடு போயிருக்கு, ஐடி ரைடு போயிருக்கு, என்போர்ஸ்மெண்ட் அமலாக்கத்துறை ரைடு போயிருக்கு, உங்களால் காட்ட முடியுமா? திமுகவுக்கு இந்த நெருக்கடி இருக்கு. இப்ப அண்ணன் தளபதி நினைக்கலாம், நமக்கு Thirumavalavan வேண்டாம், Thirumavalavan எந்த நேரம் பார்த்தாலும் modi யை கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்கிறான், Thirumavalavan னால நமக்கு ஆபத்து வரும், எதுக்கு நமக்கு வம்பு, நாம modi யோட போயிடலாம் அப்படின்னு modi யோட போறது எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் அண்ணன் தளபதி போகவில்லை? ஏன் போகவில்லை என்றால் அவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் பிள்ளை, பெரியாரின் மடியில் வளர்ந்த பிள்ளை, பேரறிஞர் அண்ணா தூக்கி வளர்த்த பிள்ளை, முத்தமிழறிஞர் கலைஞரிடம் அரசியல் கற்ற அரசியல் வாரிசு. வெறும் குடும்ப வாரிசு இல்ல, ஏதோ சும்மா வீட்டுக்குள்ள படுத்திருந்து திடீர்னு அவரு அந்த உழைச்சி, கடுமையா உழைச்சி இப்ப இவரும் வந்திருக்கிறார்னா அண்ணன் நேரு அவர்களோடு களப்பணி ஆற்றிய அனுபவம் உள்ளவர். இன்றைக்கு இளம் வயதிலே இன்றைக்கு ஒரு வேட்பாளராக வந்திருக்கிறார். அண்ணன் நேரு அவர்களைப் போல மக்கள் தொண்டு செய்வதற்கு வந்திருக்கிறார். அப்படித்தான் ஸ்டாலின் அவர்களும்.